அவர் எந்த அளவுக்கு அர்ப்பணிப்போடு இந்த இயக்கத்திலே தன்னை இணைத்துக் கொண்டார், களப்பணியாற்றினார் என்பதை கட்சியின் மூத்த தோழர்கள், முன்னோடிகள் பலரும் நன்கு அறிவார்கள். இடதுசாரி சிந்தனையாளராக ஆசிரியர் பணியில் இருந்த காலத்திலிருந்தே மக்கள் தொண்டு ஆற்றுவதில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டவர். தாழ்த்தப்பட்டோர் உரிமை சங்கம் என்கிற ஒரு அமைப்பு, மார்க்சிய லெனினிய கட்சியின் ஒரு வெகுஜன அமைப்பு. அந்த அமைப்பிலே அரசு ஊழியர்களாக இருப்பவர்கள், ஆசிரிய பணிகளை செய்யக்கூடியவர்கள் எல்லாம் இணைந்து இயங்குவது கடந்த காலங்களில் நிகழ்ந்திருக்கின்றன. அது ஒரு இடதுசாரி, குறிப்பாக மார்க்சிய லெனினிய இயக்கம். ஆகவே தொடக்கத்தில் அவர் ஒரு மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் என்கிற அடையாளத்தோடு தான் எனக்கு அறிமுகமானார். அப்போது மனுஷங்க என்கிற பெயரில் அவர் ஒரு இதழும் நடத்தினார். தோழர் ரவிக்குமார் போன்ற தோழர்களோடு நெருக்கமாக இருந்தார். புதுச்சேரியிலே ஒரு நிகழ்ச்சிக்காக என்னை அழைத்த போது அந்த நிகழ்வை ஒருங்கிணைத்த குழுவில் இவரும் ஒருவர்.